அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். வணக்கம் திரு பொன்முடி அவர்களே. உங்களுடைய குடும்பத்திலும் வீட்டிலும் இருக்கக்கூடிய பெண்கள் நலமாக இருக்கிறாங்களா? பாதுகாப்பாக இருக்கலாம் இருக்கிறாங்களா? உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நலமா பாதுகாப்பா இருக்காங்களா? ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன்னா, உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட எல்லாம் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு தான் கேட்க முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு கீழ்த்தனமான ஆட்களில் நீங்களும் ஒருவர். எந்த அளவிற்கு தலை முதல் கால் வரை காமமும் காம உணர்ச்சிகளும் புகுத்தப்பட்டிருந்தால் தெய்வத்தை வழிபட்டு தெய்வ சின்னங்களான அந்த பட்டையையும் நாமத்தையும் பத்தி இந்த அளவிற்கு கீழ்த்தனமா ஒருத்தங்களால பேச முடியும். என்னை மன்னிச்சிருங்க திரு பொன்முடி அவர்களே, உங்களை போன்ற ஆட்களை பார்க்கும்போது கோபம் வர மாட்டேங்குது. சி, நீயெல்லாம் ஒரு ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும்னு தோணுது. ஏன்னா அந்த அளவிற்கு தரத்திலும் மரியாதையிலும் வார்த்தையாலும் நீங்கள் தரம் தாழ்ந்து விட்டீர்கள். இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த நம்பிக்கையில உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில பெண்கள் இருக்கிறாங்க, ஹிந்துக்கள் இருக்கிறாங்க, எந்த நம்பிக்கையில உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் மக்கள் பிரதிநிதியா தேர்ந்தெடுக்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் வாக்களிக்கிறாங்க அப்படிங்கறத நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு சொரணை இல்லாத ஒருத்தன் உருவாக்குன ஒரு தலைப்பு, அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு அமைச்சர், அங்க ஒரு அநாகரிகமான பேச்சு, பெண்கள் நிறைந்த ஒரு அரங்கம், இங்க இப்படி ஒரு பேச்சையும் பேசிக்கிட்டு, இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உங்களுடைய திமுக குடும்பத்தினுடைய ஒரு முக்கிய புள்ளி திருமதி கனிமொழி அவர்களே உங்களை எதிர்த்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உங்களை இன்னைக்கு பதவியிலிருந்தே விலக்கி இருக்கிறாங்க. கடவுள் மறுப்பு, கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்க ஏன் உங்களால முஸ்லிம் ஏன் குல்லா அணியிறாங்க, முஸ்லிம் பெண்கள் எதற்காக பர்தா அணிஞ்சிருக்கிறாங்க, கிறிஸ்தவ பெண்கள் எதுக்கு முக்காடு போடுறாங்க, கிறிஸ்தவர்கள் எதற்கு சிலுவை அணியிறாங்க, இதையெல்லாம் கேட்க துப்பும் தைரியமும் இல்லாத உங்களுக்கு அது ஏன் எப்பயுமே ஹிந்துவுடைய கலாச்சாரத்தையும் ஹிந்து மத வழிபாட்டு முறையையும் மட்டுமே இழிவுபடுத்துறதும் கேலி செய்யக்கூடிய அந்த ஒரு எண்ணமும் அந்த தைரியமும் உங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இதையெல்லாம் கேட்கக்கூடிய உங்ககிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அவங்களுடைய வீட்டுல ஒரு பெரிய பூஜை அறை வச்சிருக்கிறாங்க, அங்க சாமியை வழிபடுறாங்க, கோயிலுக்கு போறாங்க வராங்க. இதே கேள்விகளை இதே ஜாடையோட ஏன் உங்களால அவங்க கிட்ட போய் கேட்க முடியல? அதை மட்டும் உங்களுக்கு எது தடுக்குதுன்னு எனக்கு தெரியல. பதவி வரும்போது பணிவு வரணும்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த பணிவோட சேர்த்த நாகரிகமான பேச்சு வரணும். ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடியதோ இல்ல ஹிந்து மத கலாச்சார ரீதியா நாங்க செயல்படுறதோ அது எங்களுடைய உரிமை. அதை பொன்முடியில எந்த முடியாலையும் தடுக்க முடியாது. இதுக்கப்புறமா அது தமிழக மக்கள் இவங்களா நம்மளுடைய பிரதிநிதி, இந்த மாதிரி இழிவான ஆட்களா நம்மளுடைய மக்கள் பிரதிநிதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சு யோசிச்சு வாக்களிப்பாங்க, யோசிச்சு செயல்படுவாங்கன்னு நம்புறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரியான கீழ்த்தனமானவங்களை நம்பி வாக்களிக்காதீங்க. உங்களுடைய தலைமுறை, நம்மளுடைய தலைமுறையே வந்து அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய கலாச்சாரத்தையே அவங்க முற்றிலுமாக அழிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால சிந்தித்து வாக்களிப்பீங்கன்னு மக்கள் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.